ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸோடு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பை மேனி இலை. இதுதான் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு இது என்னன்னே தெரியாமல் இருந்திருக்கும். இந்த குப்பை மேனி இலையை வச்சு நம்ம எப்படி நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி அதை வந்து பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகலாம், அதை எப்படி எங்கே சேல் பண்ணலாம், எப்படி சேல் பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னா, நம்மளுடைய பேஜில் டே பை டே வந்து எந்தெந்த பொருள் மூலிமா நம்ம வந்து அழகாக வீட்டில் இருந்தபடியே மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற ஒவ்வொரு பிஸ்னஸ் டிப்ஸும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மளுடைய வீடியோவை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால டெய்லி பேஸில் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுடைய வீடியோ வந்து வரும். அது மூலிமா நீங்களும் வீட்டில் இருந்தபடியே ஒரு தொழிலை செஞ்சு முன்னேறி வரலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸஸ் தான் இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கடைசி வரும் பாருங்கள். அப்போ தான் எப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலான்றது உங்களுக்கு ஒரு தாட் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் குப்பை மேனி இலை. இது எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக குப்பை வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க இந்த குப்பை மேனி இலை அதிகமாக இருக்கும். இது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு தெரியுங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேருக்கும் பயன்படுது, ஹேர் கேருக்கும் பயன்படுது, ஹெல்த் கேருக்கும் பயன்படுதுங்க. ஸோ இந்த ஒரு குப்பை மேனி இலை 3 ப்ராடக்டாக நம்ம வந்து மூவ் பண்ணலாம். 3 வகையில் நம்ம லாபம் எடுக்கலாம். எப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த குப்பை மேனி பார்த்தீங்கன்னா இலை, தண்டு, வேர் இது மூணுமே வந்து உபயோகமாக இருக்குங்க. ஸோ குப்பை மேனியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னா இதில் வந்து நமக்கு வேஸ்டேஜே கிடையாது. ஏன்னா இலையும் யூஸ் ஆகுது, தண்டும் யூஸ் ஆகுது, வேரும் யூஸ் ஆகுது. ஸோ இதில் எதுவுமே நமக்கு நட்டம் கிடையாது. இது எல்லாமே நமக்கு லாபம் தான். இதை ஃபஸ்ட்டு ஸ்கின் கேருக்கு எப்படி பயன்படுது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸ்கின் கேருக்கு வேர் பகுதியை மட்டும் நீக்கிட்டு தண்டு, இலை இது ரெண்டையுமே நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி சோப்பு செய்கிறதுக்கு உபயோகிக்கலாம். அண்ட் வந்து ஃபேஸ் பேக் செய்கிறதுக்கு உபயோகிக்கலாம். ஃபேஸ்க்கு ஜெல்லெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கெலாம் நிறைய இது வந்து உபயோகமாக இருக்குது. இதை நீங்கள் எங்கே சேல் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன மளிகை கடையை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பெரிய இடமா போகாமல் சின்ன சின்ன இடத்த நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் சீக்கிரமாக முன்னேறி வர முடியும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்டுமே அங்கே இருக்கும். பட் சின்ன சின்ன கடைகளில் இந்த ப்ராடக்ட் எல்லாமே இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் இது வந்து ஃபேஸ் பேக்குக்கு வருது அப்படின்ட்டு மெயினாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கிறப்பவே லேபிளை க்ரியேட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன அப்படின்றது. இப்போ உங்களுக்கு ஒரு 2 கஸ்டமர் தான் இருக்காங்கன்னா உங்களுக்கு அதுதான் வந்து ஒர்க்காக இருக்கும். நீங்கள் வந்து இப்படி தான் உபயோகப்படுத்தணும், இப்படி தான் உபயோகப்படுத்தணுன்றது கிளியராக சொல்லிட முடியும். பட் 2ன்றது நாளைக்கு 4ஆக மாறும், 4ன்றது 8ஆக மாறும். ஸோ அப்போ ஒவ்வொருத்தருக்காக அவங்களால சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுற அப்போவே லேபிளுக்கும் மூவ் பண்ணிவிடுங்க. லேபிள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்போ தான் வந்து ஒரு ஹை லுக் கொடுக்கும். கஸ்டமர் பார்த்தாங்க அப்படின்னா என்னன்றது ஒரு 2 நிமிஷம் பார்ப்பாங்க. வெறும் ப்ளைனாக வச்சு பேசணும்னா அது வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக வராது. ஸோ யார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு லேபிள் வந்து அடிச்சிடுங்க. இப்போ குப்பை மேனினா குப்பை மேனி ஃபேஸ் பேக் போடுங்க. குப்பை மேனி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக்குக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ஹேர் பேக்குக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் எப்படி மூவ் பண்ண போகிறீங்களோ அதுக்கான லேபிளை ஃபஸ்ட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணிடுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் தொழிலுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அண்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இது நம்ம கொடுக்கலாம். ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா கரும் புள்ளி, அந்த தேம்பல், ஒயிட் ஒயிட்டாக பேச்சஸ் மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே இந்த குப்பைமேனி ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபேஸ் பேக்குக்கு அப்படின்ட்டு ஒரு பவுடரை அரைச்சி இந்த தண்டு ப்ளஸ் இலையை நீங்கள் பவுடராக நல்லா அரைச்சிட்டு ஜல்லிச்சிட்டு 100 கிராம் பேக்கெட் கவரில் போட்டுட்டு குப்பைமேனி ஃபேஸ் பேக் அவைலபிள் இருக்குது அப்படின்ட்டு உங்களுடைய இந்த குப்பைமேனியோட சாறை பார்த்தீங்கன்னா நல்லா பிழிஞ்சிட்டு தலைக்கு வந்து ஒரு பேக்காக போட்டோம்னா தலைவலி வந்து சட்டுன்னு குறைஞ்சிரும். இது வந்து உண்மையான ஒன்று. ஸோ இதை காய வச்சு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப சாறை பிழிஞ்சு போடலாம். அப்படி கிடைக்கலன்றப்போ பவுடரே வந்து தண்ணியில் லைட்டாக குழப்பிட்டு நம்ம வந்து ஹெட்டுக்கு வந்து ஒரு பேக்காக போட்டோம் அப்படின்னா தலைவலி வந்து நல்லா நீங்கும். அதே மாதிரி வந்து கோலை கட்டுற மாதிரி சளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோலை எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த குப்பைமேனி சாறு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பச்சையாக கிடைச்சா பச்சையாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் காஞ்சதே குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 100% வந்து எஃபெக்ட் கொடுக்குறது ஒரு 80% வந்து எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து நல்லாவே கொடுக்கும். ஸோ சளி இரும்பலுக்கு எல்லாமே இது வந்து உதவியாக இருக்குது. எல்லாராலையுமே டக்குன்னு எடுத்து பறித்து இது பண்ண முடியாது. இப்போ சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் இது கிடைக்கிறது ரேரு. அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து மூவ் பண்ணலாம், நல்லாவே நமக்கு வந்து லாபம் தரும். குப்பைமேடுகளில் அதிகமாக கிடைக்குங்க. Main city to village compare பண்ணுறப்போ வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஈஸியாக மணியை வந்து நம்ம அழகாக வீட்டில் இருந்தபடியே சம்பாரிச்சிட்டு போகலாம். நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கான்ஃபிடெண்ட்டாக இறங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி இருக்குங்க. பட் வாயால் சொல்லிவிட்டு ஒரு 2 நாள் பண்ணிவிட்டு விடக்கூடாது. எஃபெக்டிவாக நம்ம நீங்கள் ஒரு 5 நாள் தொடர்ந்து ஒரு ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணுங்களேன், இந்த மாதிரி என்கிட்ட குப்பைமேனி ஃபேஸ் பேக் அவைலபிள் இருக்குன்ட்டு 5 நாள் கண்டினியூவாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு என்கொயரி வரும். என்னப்பா இது வச்சுருக்கீங்க, என்னடி இது வச்சுருக்க, என்ன யூஸ் அப்படின்றது கண்டிப்பாக உங்கள் கிட்டே இருக்கவங்க உங்களை வந்து என்னன்றது என்கொயரி வருவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. மீடியா வந்து நமக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. நம்ம எந்த பாதையில் எடுத்துகிட்டு போகிறோமோ அதை நோக்கி வந்து நமக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக வரும். அப்படின்னா இந்த மீடியா மூலிமா நான் ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன்.
நல்லா வந்து கஸ்டமர் சப்போர்ட் எனக்கு அதிகமாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நம்பிக்கை வேண்ட பேஜை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் தான் வேணும் அப்படின்றதா கிடையவே கிடையாதுங்க. நமக்கு என்ன மொழியில் தெரியுமோ அந்த மொழியில் வச்சு பேசலாம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க இங்கிலீஷ் வந்து நல்லா வந்து கிளியராக பேசினா தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்ட்டு. எனக்கெலாம் அவ்வளோவா இங்கிலீஷ் நாலேஜ் தான் கிடையாது. நானும் டிகிரி ஹோல்டர் தான். அதுவே வாய் திறந்தது பாருங்கள். நானும் டிகிரி படிச்சிருக்கேன். பட் எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ்லாம் அவ்வளோவா கிடையாது. ஆனால் என்னுடைய தொழிலில் நான் மாதம் நல்ல வருமானம் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இன்ஸ்டாகிராமில் விஹாதி நேச்சுரல்ஸ் அந்த சந்தியா கலெக்ஷன்ட்டு போட்டு பாருங்கள். நான் எந்த அளவுக்கு வந்து முன்னேறி வந்திருக்குன்றது தெரியும். யூடியூப்பில் நம்மளது வந்து அக்கௌண்ட் இருக்குது விஹாதி நேச்சுரல்ஸ் அப்படின்ட்டு. நான் வந்து skin care, hair care, health care product move பண்ணி கஸ்டமருக்கு வந்து நல்ல முறையில் கொடுத்து நான் மாதம் வந்து ஒரு நல்ல வருமானத்தை வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரியே நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் உமனாக வரணும் அப்படின்றது தான் என்னுடைய குறிக்கோள். நிறைய பேருக்கு வந்து பண்ணணுன்ற தாட் இருக்கும். பட் எப்படி பண்ணணும், எப்படி வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணணும், எப்படி யூடியூப் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. எல்லாமே நம்ம வந்து கூகுளில் போட்டாவோ யூடியூப்பில் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து எப்படி யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு போட்டாவே தாராளமாக வந்துடுதுங்க. அதை வச்சு வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன திங்ஸை வச்சு நம்ம அழகாக வந்து பெரிய அளவில் வந்து லாபத்தை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து லைன் பை லைன் வந்து எல்லாருக்குமே ரிப்ளை கொடுப்பேன். அந்த நீங்கள் எதனா உங்கள் மனசில் வந்து பிஸ்னஸ் பண்ணுன்ற ஐடியா வச்சுருக்கீங்களா, அதை எப்படி வந்து எடுத்துகிட்டு போகணும்னு தெரியலையா, கண்டிப்பாக எப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்ற தாட் வச்சுருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஷூர்லி வந்து உங்களை வந்து நான் முன்னேற்றி எடுத்துகிட்டு வரேன். நம்மள மாதிரி இருக்க விமன்ஸ் எல்லாருமே வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தபடியே அழகாக ஏர்ன் பண்ணலாம். அதுக்கான ஒவ்வொரு டிப்ஸும் டெய்லி பேஸில் ஷூர்லி நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய குப்பைமேனியுடைய வேர் பார்த்திங்கன்னா குடல் புண்ணுக்கும் அண்ட் பார்த்திங்கன்னா நமக்கு மலச்சிக்கல் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து உபயோகமாக இருக்குது. ஸோ வேரை வந்து நல்லா காய வச்சுட்டு, நல்லா அலசி காய வச்சுட்டு மண்ணெல்லாம் எதுவுமே இல்லாமல் அதையும் ஃபைன் பவுடராக எடுத்து குடல் புண்ணுக்கும் வந்து மலச்சிக்கலுக்குமே பவுடராக கொடுத்தோம் வந்து அதை வந்து கஷாயமாக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த ரெண்டு பிரச்சனையும் கிளியர் ஆகுது. இதனுடைய தண்டு ப்ளஸ் இலை வந்து ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு, ஹெல்த் கேருக்கு மூணுக்குமே உபயோகமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் குப்பைமேனி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது சேலுக்கு எடுத்துகிட்டு போகிற எண்ணம் தான் வரும். கண்டிப்பாக இதில் அதிகப்படியான லாபம் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் குப்பைமேனி பவுடருன்ட்டு என்ன ரேட்டு போகுதுன்ட்டு. நம்ம வீட்டாண்ட குப்பையாக கிடக்குது எல்லாமே, அதெல்லாம் பணம் தாங்க. ஸோ நீங்களுமே உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க சின்ன சின்ன இந்த மாதிரி வந்து ஒரு சத்து நிறைந்த இலைகளை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து முன்னேறி வர முடியும். இப்போ எனக்கு இதெல்லாமே அதிகப்படியாக தேவைப்படுது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 கஸ்டமர் இருந்தாங்க, இப்போ நிறைய கஸ்டமர்ஸ். பர் டேக்கு மினிமம் வந்து 30 ஆர்டர்ஸ் வருது. மினிமம் 30.
அந்த 30க்குமே எனக்கு பார்த்தீங்கன்னா இலை வீட்டு பக்கத்தில் இருக்கிறது பத்தாது. நான் கொஞ்சம் வெளியில் தான் போய் எடுக்க வேண்டியது இருக்குது. நான் வெளியில் போய் எடுத்தேன்னா இங்கே இருக்க என்கொயரிஸ், பேமெண்ட்டு, பேக்கிங் இதெல்லாமே பண்ண முடியாது. ஸோ இதை நான் வந்து வெளியில் வேறு யார்ட்டனா வாங்கி தான் ஆகணும். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னா உங்ககிட்டேருந்து வாங்கிப்பேன் இல்லைங்களா நான். அதுக்காக தான் நீங்களும் முன்னேறி வரணும், எனக்கான ப்ராடக்ட் நல்ல இடத்துலேருந்து வரணும். அதுக்காக இந்த விழிப்புணர்வு வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நான் சொல்கிறது வந்து ரைட்டாக தப்பான்னு தெரியல. நிறைய ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறவங்களாகட்டும், யூடியூப்பில் ட்ரெண்டிங் அது கூட வாய்க்கு வர மாட்டேங்குது இங்கிலீஷில், தமிழ்லேயே சொல்லிட்டு போயிடலாம் மாட்டிருக்கு. ட்ரெண்டிங்கில் இருக்கவங்களாம் அவங்களோட அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது மெயினாக ட்ரெஸ்ஸஸ் சேல் பண்ணுறாங்க. அது அதிகப்படியான லாபத்தை வந்து அவங்களுக்கு எடுத்துகிட்டு வருது. சரிங்களா? அவங்க சேல் பண்ணுறது தப்பு கிடையாது. நடிகர்னாவே எவ்வளோ சேலரி வாங்குவாங்க அப்படின்றலாம் நமக்கு நல்லாவே தெரியும். சின்ன சேலரி வாங்குறவங்களும் இருக்காங்க, பெரிய சேலரி வாங்குறவங்களும் இருக்காங்க. பட் அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் பிஸ்னஸ் வந்து அடிஷ்னலாக வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மீடியாவில் ஒரு நல்ல லெவலில் நமக்கு கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. ஸோ இது மூலிமா விற்றோம் அப்படின்னா அதில் ஒரு லாபத்தை நல்லா ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றது தான். இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிறது ட்ரெஸ் பிஸ்னஸ். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த skin care, hair care product வந்து ரொம்ப ட்ரெண்டிங் வந்துடும். எல்லாமே ஹோம்மேடாக பண்ணுறவங்க தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மூலிகை எல்லாமே நிறைய பேருக்கு தேவைப்படும். அப்போது எல்லாருமே போய் எல்லா இடத்துலையுமே வந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ ஒரு சிலர் வந்து இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருந்தபடி நீங்கள் அவங்களுக்கு சேல் பண்ணி நல்ல லாபத்தை பார்க்க முடியும். நேரத்தை சும்மா வீணாக செலவழிக்காமல் உங்களுக்கான நேரம் நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்போ எப்படி என்ஜாய் பண்ணணுமோ அந்த நேரத்தை வந்து ஒதுக்கிக்கிட்டு மற்ற இருக்க கொஞ்சம் நேரத்தை வந்து பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரயில் வண்டி விடாதீங்க. நான் எகன் எகன் சொல்கிறது அதுதான். வாட்ஸ்அப்பில் தயவு செஞ்சு ரயில் வண்டியை விடாதீங்க. இந்த மாதிரி ஸ்கின் ஒரு உபயோகமாக இருக்கிறத நீங்கள் ரயில் வண்டி விட்டீங்கன்னா அந்த ரயில் வண்டி உங்களை அதனுடைய ட்ராக் மாதிரி நல்லா கொண்டுட்டு போகும். பட் நீங்கள் வேஸ்ட்டாக வந்து சாங்கை போடுறது, ரீல்ஸ் போடுறது இது எல்லாமே வேஸ்ட்டு. ஒரு நல்ல முறையில் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நல்ல எஃபெக்டில் திரும்ப வரும். உங்களுக்கு யாருக்குன்னா எப்படி வீடியோ பண்ணணும், எப்படி வந்து வீடியோ பேசணும்னு தெரியலையா, கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வந்து நான் எப்படி வந்து முன்னேறி வந்திருக்கணும் அந்த மாதிரி வந்து உங்களையும் நான் வந்து முன்னேற்றத்துக்கு நான் ரொம்பவே சப்போர்ட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். ஸோ மறக்காமல் நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம என்ன அடுத்து வந்து என்ன ஒரு பொருளை வச்சு வீட்டில் இருந்தபடியே வந்து ஏர்ன் பண்ணலான்ற வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வரலும் பாய்.